வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுரைக்காய் கூட்டு, பருப்பு கூட்டு. சுரக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புல இருக்கிற நீர் சத்து அனைத்துமே வெளியேற்றும். ஊத்த சடலம்னு சொல்லுவாங்க. உடம்புல வந்து நீர் அதிகமாக இருக்கிறவங்க சுரக்காய், முள்ளங்கி, இந்த மாதிரி பூசணிக்காய், இந்த மாதிரி நீர் சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். சுரக்காய்க்கு நான் ஒரு பெரிய சுரக்காய் எடுத்திருக்கேன். அதை தோலை நீக்கிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. மீடி ரொம்ப பொடியாக இல்லை, கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். எட்டு பல் பூண்டு, மூன்று பச்சை மிளகாய், பழுத்த பச்சை மிளகாய் இல்லைன்னா பச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் கப்பு பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் இருந்தால் பத்து எடுத்துக்கோங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும், வாசம் நல்ல தூக்கலாக இருக்கும். சுரக்காய் வந்து நான் பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்திருக்கேன். தண்ணியில் நல்லா அலம்பி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து எல்லா பொருட்களையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ஆமாடா, அப்படியே போடு. ஒன்று உன்னோட கை.
குக்கரில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு.
இப்போ கலந்து விட்டு உப்பு
உப்பு வந்து அரை ஸ்பூனு, அவ்வளோதான். எல்லாம் கலந்து விட்டுக்கோங்க. சமையல் வந்து என்னோடய மருமகளுக்கு தெரியாது,
உப்பு நம்ம ஃபேமிலிக்கு போடுறோமே,
எவ்வளோக்கா போடணும்?
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்குறாங்க.
அரை ஸ்பூன் தான் வரும். ஆ, அது போடுடா.
நான் சொல்ல சொல்ல வந்து என்னுடைய மருமகள் வந்து சமைச்சிட்ருக்காங்க.
இன்னும் கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் கணக்கு. ஆ ஆ போதும் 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 போதும்.
இப்போ உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கரை மூடிடலாம். குக்கர்லேருந்து சரியாக ஒரு நான்கு ஐந்து சவுண்டு கூட வரட்டும்.
அவ்வளோ.
அப்போ தான் கொஞ்சம் நல்லா கூட்டு கிரேவி பதத்தில் கிடைக்கும்.
அது
நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கரை மூடி போட்டு
குக்கர் மூடிட அவ்வளோ.
இது ஈஸி டாஸ்க்.
மூடிடலாம்.
கொதிச்சோனே தானே மூடணும் இல்லையா?
இதற்கு வந்து நம்ம சீரகம் போடுறோம்.
இதாடா, இல்லை, அப்படியே மூடிடும்.
அதுக்கு பதில் தேங்காய், சீரகம், சாம்பார் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் அரைச்சி கூட இதில் சேர்த்து வைப்பாங்க. குழம்பா வச்சுக்கலாம், அதுவும் நல்லா அருமையாக இருக்கும். குக்கரை மூடிடலாம். இப்போ நான்கு சவுண்டு வந்து எடுத்தாச்சு. இப்போ அந்த பருப்பை வந்து நல்லா கடைஞ்சி கொடுக்கணும். அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு க எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
அவ்வளோதான்டா, தாளிச்சிடலாம். தள்ளி நின்றுக்கோ, கடுகு மேலே தெரியும்.
ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் சேர்ப்பது நல்லா அருமையாக இருக்கும். அரை ஸ்பூனுக்கு வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை ஒரு கொத்து, வர மிளகா இல்லைன்னா ப பழுத்த மிளகா இல்லைன்னா பச்சை மிளகா ரெண்டு கிள்ளி போட்டு அப்படியே நம்ம வேக வச்ச குக்கரில் வேக வச்ச காயை, அதாவது சுரக்காய், அதை அப்படியே க வடைச்சட்டியில் சேர்த்துடுறோம். நல்லா சுருளை கலந்து கொடுங்க. ரொம்ப அருமையாக சரியான வாசனை. தோசை, இட்லி, சாதம், சப்பாத்தி, பூரி அனைத்திற்குமே உகந்ததாக இருக்கும். சுரக்காய் பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுத்துங்க. ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து எங்களுடைய மருமக சமையல் தான். சுரக்காய் பாசிப்பருப்பு கூட்டு ரெடி. மத்தியான சாப்பாடுக்கு அருமையாக சைடிஷும் சரி, குழம்பும் சரி இதே தான். சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப ருசி அருமையாக அபாரமாக இருந்தது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.